ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வழக்கமாக எல்லாரோட வீட்லேயும் ஒரு கஷ்டம் சரியாகணும் அப்படின்னா நார்மலாக நம்ம மற்ற எந்த விஷயம் செய்கிறோமோ இல்லையோ, நார்மலாக நம்ம செய்கிற ஒரு விஷயம் என்னென்னா வீட்டில் தீபம் போடுறது. இந்த தீபம் போடுறதன் மூலமாக பல வகையான கஷ்டங்கள் சரியாகும். வீட்டில் தீபம் போட்டாலே கடவுள் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. வீட்டில் தீபம் போட்டால் தான் ஒரு நிம்மதி இருக்கும், கஷ்டம் வர்றது வாசலோடு போயிடும் அப்படிலாம் வந்து நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லி வச்ச ஒரு முறை, பாரம்பரியமாக நம்ம கடைப்பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு முறைன்னு சொல்லலாம் இந்த தீபம் போடுறது அப்படிங்கிறது. பட் தீபம் போடுறதுலேயே நிறைய மெத்தட் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஒரு ஒரு வகையான தீபம் போட்டால் ஒரு ஒரு வகையான கஷ்டம் போகும், அந்த மாதிரி அதுலேயும் நம்ம நிறைய மெத்தட் வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு மெத்தடுங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இது என்னங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பல வகையிலே உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை அப்படிங்கிறனால, சோமவார திங்கள்ன்றனால சிவபெருமான கும்பிட்றவங்க நீங்கள் சிவனை நினச்சி பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அல்லது உங்களோட குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அதையும் விட்டவங்க உங்களோட இஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய முருகனை நினச்சி நீங்கள் கும்பிடலாம், VarahiAmman ஐ நினச்சி கும்பிடலாம். உங்களோட இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் அவங்கள நினச்சி இந்த வழிபாடுங்கிறது நீங்கள் பண்ணலாங்க. ஏன்னா நான் ஏன் பர்டிகுலராக நீங்கள் யாரை நினச்சி வேணாலும் இந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த தீபத்துக்கு, ஏன்னா நம்ம எந்த தெய்வத்தை நினச்சி பண்ணாலுமே கண்டிப்பாக ஒரு தீபம் வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம நினைப்போம். அப்படி நீங்கள் தீபம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த முறை வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. இது வந்து இரண்டு வகை இருக்குது. ஒன்று, நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது ஒரு விஷயம். அதையும் விட்டவங்க ஈவினிங் நேரம் நீங்கள் விளக்கு வைப்பீங்க. எப்போவுமே சாயந்தரமான விளக்கு வைப்பாங்க. நம்ம வீட்டில் நம்மளால் முடியாட்டி நம்மளோட அம்மா அப்பா யாராவது ஒருத்தராச்சும் ஈவினிங் டைம் விளக்கு வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் பரவாயில்லை, இந்த முறையை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பொதுவாக வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க, அதாவது முக்கியமான விஷயங்கள், அதுவும் ஒரு தொழில் ரீதியாகவோ அல்லது ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகணும், ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஒரு அப்கிரேட் ஆக போகிறீங்க, அப்போ வந்து அந்த நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு நினைக்கிறவங்களாகட்டும், திங்கக்கிழமை அன்னைக்கு அது செய்யும்போது திங்கக்கிழமை நெடுநாள்னு சொல்லுவாங்க. அது திங்கக்கிழமை செய்யும் போது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு வரன் பார்க்குறீங்க, பையனுக்கு ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, இல்லை ஒரு நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் சோமவார திங்களை சிவனை நினச்சி பண்ணும்போது அது பயங்கரமாக ஒரு எஃபெக்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயம் வந்து இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற சில பொருட்கள் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், பூஜை சாமான் கடைகளையும் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த பொருளை மட்டும் நீங்கள் ஜஸ்ட்டு வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் அது என்ன பொருளுங்கிறது ஒன்று ஒன்றா சொல்கிறேன், ஜஸ்ட் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது பேர் வந்துட்டு வலம்புரி காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் பூஜை சாமான் கடையிலையும் இந்த காய் வந்து கிடைக்கும். இந்த காயை வாங்கி நீங்கள் பவுட்ரு பண்ணுறனாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த காயோட பொடியே வந்து கடையில் கிடைக்கும். வலம்புரி காய் பொடின்னு சொல்லுவாங்க. நான் நேம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், கரெக்டாக பார்த்துக்கோங்க. வலம்புரி காய் பொடி அப்படின்னு இது பேர் சொல்லுவாங்க. அந்த பொடி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரு 50 கிராம் கிடைச்சாலும் கூட பரவாயில்ல. ரேட்டெல்லாம் அது ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு ரேட்டு தான். இந்த வலம்புரிக்காய் பொடி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது கூடவே வந்துட்டு இன்னொரு பொடி, இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரு பொடி தான், ஜாதிக்காய் பொடின்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காய் வந்து எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். ஆனால் அது பொடி பண்ணுறது ஒரு சாதாரணமான வேலை இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால் இந்த ஜாதிக்காய் பொடியும் கடையில் கிடச்சதுன்னா அது ஒரு பேக்கெட், அது ஒரு 50 கிராம் இருக்க மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் பொடியாக உங்களுக்கு கிடைக்கிறதுங்கிறது எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் பார்க்குறவங்களுக்கும் கூட பொடியாக கிடைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. அதனால தான் பொடியாக வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த பொடியெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா தாந்திரிக ரீதியாக நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் இதெல்லாம் பயன்படுத்தி செய்யும் போது அது வந்து கன்ஃபார்மாக வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சில முறைகள் வந்து இருக்குங்க. அதுவும் தீபம் போடும் போதெல்லாம் இந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணுறனாலே அது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். இப்போ இந்த 2 பொருளை வந்து சொல்லிட்டேன். அடுத்து இன்னொரு பொடியும் வந்து இருக்குது. இது வந்து சாதாரணமாக நீங்களே வந்து பண்ணலாம் இந்த பொடியை. அது என்ன பொடினா அருகம்புல் பொடி. அருகம்புல் வந்து உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து இருக்கும், எல்லாத்தோட வீட்டு வாசல்லே வந்து முளைக்கும். அந்த அருகம்புல்லை காய வச்சு நீங்கள் பொடி பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அருகம்புலெல்லாம் எங்கள் ஊர் பக்கமே இருக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கடையில் கூட அருகம்புல் பொடி வாங்கிக்கலாங்க. கடையில் எல்லா கடைகளையும் இப்போ நான் சொன்ன இந்த 3 பொடிகளும் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் பூஜை சாமான் கடையிலையும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 50-50 கிராம் பேக்கெட் நீங்கள் வாங்கி வச்சாலே அது வருங்க உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கிட்ட வரும், சரிங்களா? ஸோ வந்து இது வாங்கி வச்சுக்கோங்க. இதை 3ம் வாங்கி வச்சுட்டு மூணையுமே சரிசம அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே டப்பாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் தீபம் போடுறீங்களோ அந்த தீபத்துக்குள்ளே, அது நெய் தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இப்படி எந்த தீபம் நீங்கள் போட்டாலுமே சும்மா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஏன்னா 3 பொடியும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு அந்த பொடியை அந்த எண்ணெய்க்குள்ளே கலந்து வச்சுருங்க, சரிங்களா? இப்படி வச்சு நீங்கள் தீபம் போடும்போது, அது நெய் தீபம்லாம் போடும்போது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா செம்ம சூப்பருங்க. ஏன்னா ஒரு விஷயம் நடக்கணும்னா நமக்கு தடையாகுதுன்னா நெய் தீபம் போட சொல்லுவாங்க. அந்த தெய்வத்துக்கு தொடர்ந்து ஒரு 5 நாள் 9 நாள் நெய் தீபம் போடுங்க, அது இருந்த இடம் தெரியாமல் போயிடும் அந்த கஷ்டம்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ண போகிறோம்னா கண்டிப்பாக இந்த பொடியும் யூஸ் பண்ணி பண்ணுங்க. அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அந்த தடையெல்லாம் உடச்செறிஞ்சிரும். அது நமக்கு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் கொடுக்குற மாதிரி அந்த தீபத்தில் இருக்க அந்த பொடி வந்து அப்படி வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த பொடியெல்லாம் எப்போவுமே ஸ்டாக் வச்சுக்கோங்க. எப்போ தீபம் போட்டாலும் இதை பண்ணுங்க. இதில் இன்னொரு சூட்சமமான முறை இருக்குங்க. அதாவது நீங்கள் நான் நிறைய ப்ராப்ளம் பார்த்துட்டே இருக்கேன், எல்லா முறையும் நான் செஞ்சாச்சு, எல்லாமே எனக்கு டயர்டாயிருச்சு, எனக்கு எதுவுமே இப்போ செய்ய பிடிக்கல, நடந்தாலும் சரி நடக்காட்டி சரி நான் விட்டுட்டேங்க நான் அப்படின்னு சில பேர்லாம் வந்து ரொம்ப விரக்திக்கே போயிருப்பீங்க. அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிற ஒரு தீபங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்மனை நினச்சி வழிபாடு பண்ணுறது இன்னும் பவர்ஃபுல்லுங்க. இதை வந்துட்டு பிரம்ம தீபம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த பொடி மிக்ஸ் பண்ணி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரம்மனை நினச்சி நீங்கள் தீபம், அது எந்த விஷயமா இருந்தாலும், ஏன்னா பிரம்மன் வந்து நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடியவர்னு சொல்லுவாங்க. நம்ம தலையெழுத்தை எழுதினவரும் அவர் தான் சொல்லுவாங்க. அதனால அவருக்கு ஒரு தீபம் வச்சு நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு பண்ணும்போது அது எந்த விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த தீபம் வைக்கிறதுக்கு ப்ரொசீஜர். இது கூடவே இன்னொரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். நீங்கள் எந்த தீபம் வச்சாலுமே ஒரு 7 வாட்டி, ஒரு 7 வாட்டி நான் சொல்கிற வார்த்தையை கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுவும் இந்த பொடி வச்சு நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வார்த்தையும் சொல்லுங்கள். செம சூப்பரான ஒரு வார்த்தை. ஓம் அகஸ்தஷ்ய அகஸ்தஷ்ய, அவ்வளோதாங்க. மறுபடியும் வேணாலும் சொல்கிறேன், ஓம் அகஸ்தஷ்ய அகஸ்தஷ்ய. இது வந்து சக்தி வாய்ந்த ஒரு காரிய சித்தி வார்த்தைன்னு சொல்லலாம். நீங்கள் தீபம் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியில் போகிறீங்கனாலும் இந்த வார்த்தையை ஒரு 7 வாட்டி சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புங்க. இல்லை ஒரு விஷயத்தை பண்ண போகிறீங்களா, ஒரு 7 வாட்டி இந்த வார்த்தையை சொல்லுங்கள். தீபம் வைக்கும்போது கண்டிப்பாக இந்த வார்த்தையை சொல்லுங்கள். சொல்லிகிட்டே வரும்போது அது என்ன மந்திரம் நடந்துச்சோ, என்ன மாயம் நடந்துச்சோ, எப்படி தான் இதெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இது. சரிங்களா? நிறைய குறிப்புகள் சித்தர்கள் குறிப்பில் இருக்குது. எதெல்லாம் நம்ம சூட்சமமான முறையில் செய்யும் போது நமக்கு வெற்றிகள் கிடைக்குங்கிறது நிறைய சொல்லியிருக்காங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களெல்லாம் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வார்த்தையும் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப எளிமையான வார்த்தை தான். இவ்வளோதாங்க. இந்த முறை செய்யும்போது கண்டிப்பாக சுத்தமாக தான் பண்ணணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது, சுத்தமான முறையில் தான் பண்ணணும். கோயிலுக்கு போய் தீபம் போட்டால் கூட இந்த பொடியை எடுத்துகிட்டு போய் நீங்கள் போடலாங்க. அதுவும் ஒரு விசேஷம் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். என்னென்ன முறையில் பண்ணலாங்கிறத சொல்லியிருக்கேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.